வணக்கம். அதிகாரம் 43, அறிவுடைமை. குறள் எண் 424. என் பொருளவாக செலச் சொல்லி தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பதறிவு. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். என் பொருளவாக செலச் சொல்லி, அதாவது என் பொருள், அதாவது அரியதற்கு அரிதான, அதாவது நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான, அல்லது வந்து நமக்கு வந்து ஒரு நம்ம வாழ்க்கைக்கு வந்து ரொம்ப முக்கியமான தேவையான ஒரு அரியதற்கு அரியதான ஒரு கருத்தை வந்து ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா கேட்பவர்களுக்கு அதனை வந்து விளங்கும்படி கூறி, அதாவது என்ன பண்ணணும்னா நம்ம ஒரு அரிய ஒரு முக்கியமான ஒரு வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயத்தை வந்து என் பொருளை வாக அதை வந்து அதை கூட கேட்பவர்களுக்கு விளங்கும்படி கூறி அதைத்தான் வந்து செல சொல்லி அதையும் செய்து, மேலும் தான் தான் அவர்கள் யார் சொன்னாரோ அவரே பிறர் வாய் நுண்பொருள், பிறர் சொல்லும் கருத்தினையும் அதனது மெய்ப்பொருளை கண்டறிவது என்பதே அறிவுடைமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நுண்பொருள் காண்ப அறிவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதைத்தான் அதாவது கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த குறள்ல இருந்து, அதாவது அரிய கருத்துக்களை தான் வந்து பிறருக்கு கேட்பவருக்கு விளங்கும்படி கூறி மற்றவர் சொல்லும் கருத்தினது மெய்ப்பொருளையும் காண்பது என்பதே அறிவுடைமை அப்படின்னு அழகாக திருவள்ளுவர் இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: அறிதற்கரிய கருத்துக்களை கூட கேட்பவருக்கு விளங்கும்படி கூறி தான் பிறர் சொல்லும் கருத்தின் மெய்ப்பொருளை காண்பது அறிவு. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.